ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 47. வருந்தாதே, எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். இது மூலியமா பாபா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்தை இழக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம கைவிட்டு போகுது அப்படின்னா அதுக்காக நம்ம வருந்தக்கூடாது. ஏன்னா எல்லாமே பாபாவோட சித்தப்படி தான் நடக்குது. அதுக்கு நம்ம வந்து பொறுப்பு கிடையாது. அது வந்து நமக்கு வேற ஒரு ரூபத்தில், வேற ஒரு பரிமாணத்தில், வேற ஒரு இதுவாக நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்துக்கணும். இன்னொரு வடிவில் கிடைக்கும் அப்படிங்கிறது, நமக்கு வேற ஒரு சந்தர்ப்பத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். இதை வந்து பாபா இவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. எதுக்காகவும் நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது. நமக்கு வந்து வேற ஒரு விஷயமா கிடைக்கும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, வேற ஒரு ரூபத்தில் நமக்கு அது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது இது மூலியமாக சொல்கிறாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.